Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாப் கிங்ஸ் vs CSK இந்த மேட்ச் எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத பத்தி நம்ம கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் Analyst Ramesh sir இருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார் 219 ரன் இந்த டார்கெட்டை வந்து சேஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா?
சத்தியமா ஜெயிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். கடைசியில நான் தெரிஞ்ச மாதிரியே அவங்களும் ஜெயிக்கல. பட் இந்த அளவுக்கு வருவாங்கன்னு கூட நான் எதிர்பார்க்கல.
அதாவது 200 கிராஸ் பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கையே இல்லை உங்களுக்கு?
நிச்சயமா இல்லை, நிச்சயமா இல்லை.
எதனால சார், என்ன காரணம் சார்?
அவங்க கிட்ட பேட்டிங் இல்லை. இருக்கிறவங்க எல்லாம் வந்து டேஷர்ஸ் கிடையாது, அடிச்சு ஆடுறவங்க கிடையாது. இன்னைக்கு நீங்க கான்வே ஆடின கூட பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு எண்டு அவர் வந்து விக்கெட் அதிகமா விழாத மாதிரி பாத்துக்கிட்டாரு, அவ்வளவுதான். பட் T20 game அது. நீங்க வந்து அவர் வந்து கடைசியில ரிட்டையர் அவுட் ஆனாரு. அது வந்து கிட்ட ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2-3 ஓவருக்கு முன்னாடியே பண்ணிருக்கணும். குறைஞ்சது 2 ஓவருக்கு முன்னாடி பண்ணிருக்கணும். பண்ணிட்டு ஜடேஜா வந்திருக்கணும் Dhoni க்கு முன்னாடி. அப்பதான் ஜடேஜாக்கு ஒரு 2-3 பால் செட்டில் ஆகிறதுக்கு டைம் இருந்திருக்கும். ஸோ அப்போ அந்த ஒரு 2 ஓவர்ஸ்க்கு முன்னாடியே அவங்க ஆக்சலரேஷன் ஆரம்பிச்சிருக்கணும், which they did not do. ரெண்டு பேருமே தூபே கூட நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் 150 ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடுறதுங்கிறதுலாம் இந்த சுச்சுவேஷனுக்கு போறாது. நீங்க ஃபர்ஸ்ட் பேட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாமே நல்ல ஸ்கோருன்னு சொல்லலாம். பட் சேஸ்ல நீங்க வந்து உங்களுக்கு கண்ணுக்கு நேர ஒரு டார்கெட் இருக்கு. நான் திருப்பி திருப்பி சொல்றேன்ல, செகண்ட் பேட்டிங்ல வந்து டார்கெட் தெரிஞ்ச ஆடலாம், டார்கெட் தெரிஞ்ச ஆடலான்னு. டார்கெட் கண்ணுக்கு தெரிஞ்சது, ஆட முடியலையே.
சார்
கண்ணுக்கு தான் தெரியும், பர்ஃபார்மன்ஸ்ல காட்ட முடியலையே. ரெண்டு பேருமே இன்னைக்கு நடந்த ரெண்டு மேட்சுமே எடுத்து பாருங்க. அவ்வளவு தூரம் ஃபைட் பண்ணிட்டு வந்து கடைசியில விடுற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. எக்ஸாக்டா எந்த இடத்துல அந்த ஆக்சலரேஷன் ஆரம்பிக்கணும், அடுத்த கியருக்கு எங்க போகணுங்கிறது கரெக்டா தெரியணும். இந்த டீம் வந்து அதை தவற விட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் வந்து என்னதான் நல்லா ஆடினாலும் கான்வே மேலதான் நான் கொஞ்சம் குறை சொல்லுவேன்.
என்ன தவறு செஞ்சார் சார் கான்வே? எதை வச்சு சொல்றீங்க
தவறு இல்லை, எல்லாமே நல்லா செஞ்சாரு. ஆனா போதுமான அளவு செய்யல. அதுதான் அவர் செஞ்சதுல தவறுன்னு எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. பட் அவர் வந்து டூ டிஃபென்சிவா இருந்தாரு. அதாவது டூ டிஃபென்சிவ் நான் சொல்றது வந்து டீமோட ரிக்குவயர்மெண்ட்டுக்கு, அந்த தேவையான ரன் ரேட்டுக்கு ஈக்குவலான பேட்டிங் இல்லை அவர்கிட்ட. அவர் எப்போ அந்த மாதிரி இருந்திருக்கலாம் தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு 200 ஸ்ட்ரைக் ரேட்ல தூபே அடிச்சிருந்தா அவர் இந்த மாதிரி ஆடலாம், பிரச்சனை இல்லை. தூபேவும் ஒரு 140 ரேஞ்சில தான் போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கான்வே ஏதாவது ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் ஓப்பன் அவுட் ஆயிருக்கணும். அது ஆகல. மிடில் ஓவர்ஸ்ல சுத்தமா ஆகல. பர்டிகுலர்லி 13, 14ல அங்க அந்த அந்த இடத்துல அவங்க சேஞ்ச் பண்ணிருக்கணும் கியரை, பண்ணல. ஏன்னா நீங்க என்னதான் 1008 சொல்லுங்க, அந்த கடைசியில டெத் ஓவர்ல உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் மெயின் போலர்ஸ் வர போறாங்க. அதனால அந்த 2 ஓவர்ல நீங்க வந்து கடைசி ஓவர்ல 20 ரன் அடிக்கலாம், 22 ரன் அடிக்கலாம் அப்படிங்கிற பிளான்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. எப்பாவது அமாவாசை சோறு எப்பவும் கிடைக்காது இல்ல, அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அதை நீங்க எப்ப பார்த்தாலும் எதிர்பார்த்துட்டு இருந்தா முடியாது. லாஸ்ட் ஓவர்ல பாத்துக்கலாம், லாஸ்ட் ஓவர் பாத்துக்கலாம் அப்படின்னா லாஸ்ட் ஓவரை தான் பார்க்க முடியும், அதுல ரன்னை பார்க்க முடியாது.
சார்? இப்ப இந்த 200 பிளஸ் ரன் வந்து பஞ்சாப் அடிச்சதுக்கு காரணம் முக்கியமா பார்த்தோம்னா CSK Fielding. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஏன்னா 5 கேட்ச்லாம் விட்டா அப்புறம் மேட்ச்லாம் ஜெயிக்க முடியுமா சார்?
முடிஞ்சு போச்சு. கேச்சஸ் ட்ராப் பண்ணீங்கன்னா நீங்க ஏதோ 1 or 2 catches S ஒத்துக்கலாம். கிரவுண்ட் ஃபீல்டிங் சும்மா பிக்கப் அண்ட் த்ரோலாம் யாருக்கிட்டையுமே இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு எலக்ட்ரிஃபைங் ஃபீல்டிங்கே இல்லை. பால் அழகா வருது, அவங்க நின்று நிதானமா பிடிச்சி அழகா அவங்களுக்கு எங்க வலி பாலுக்கு வலிக்காம விக்கெட் கீப்பருக்கு த்ரோ பண்றாங்க. அந்த மாதிரி இருக்கே தவிர ஒரு அந்த அக்ரஸிவா அந்த T20 இல்ல அந்த ஒரு ஸ்பீடு இருக்கும் பாத்தீங்களா, ஒரு ஜும் இருக்கும்ல, ஒரு ஃபைட் இருக்கும்ல, அது டோட்டலா மிஸ்ஸிங் CSK ல. CSK வந்து ஒரு நகர்றாங்க, அவ்வளவுதான். ஓட வேண்டிய இடத்துல நகர்றாங்க, அவ்வளவுதான்.
அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருந்தது பஞ்சாப் கிங்ஸோட ஃபீல்டிங். ஃபீல்டிங் நல்லா இருந்தது. பட் ஆனா அவங்களும் கேட்சஸ் மிஸ் பண்ணாங்க.
ஃபீல்டிங் நல்லா இருந்ததுன்னு சொல்ல மாட்டேன். ஃபீல்டிங் அவங்களுக்கும் ஹோப்லெஸ்ஸாக தான் இருந்தது. பட் இவங்களை கம்பேர் பண்ணும்போது அது பெட்டரா இருந்தது. நீங்க வந்து கொஞ்சம் நம்மளை விட அசிங்கமான ஒரு ஆள் பக்கத்துல நம்ம அழகா தெரியும்ல, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்படி வேணா சொல்லலாமே தவிர பஞ்சாபோட ஃபீல்டிங் வந்து எக்ஸலண்டா இருந்ததுன்னு சொல்ல முடியாது. அவங்களும் நிறைய கேச்சஸ்லாம் விட்டாங்க. கேப்டனே 2 காலுக்கு நடுவில் பாலை விடுறாரு, ஒன்றும் பண்ண முடியாது இதுக்கு. அந்த மாதிரி தான் இருந்தது. But Punjab batted very well, அதை நீங்க சொல்லணும். நீங்க வந்து இத்தனைக்கும் நல்ல ஒரு போலிங் சைடு தான் டீம் CSK. இந்த போலிங் சைடை வந்து அவங்க பியூட்டிஃபுல்லா டேம் பண்ணாங்க. ரொம்ப நல்லா பேட் ரொம்ப நல்லா பண்ணாங்க.
கரெக்ட். இந்த மேட்சோட ஹீரோ அவரை பத்தி கண்டிப்பா பேசாம இருக்க முடியாது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவரை பத்தி சொல்லுங்களேன்.
யாரை பத்திங்க சொல்றது இந்த மாதிரி ஹீரோன்னு சொன்னா யாரை யாரை மீன் பண்றீங்க?
ஓப்பனர்.
அதாவது நீங்க வந்து ஒவ்வொரு மேட்ச்லயும் ஒவ்வொரு ஒரு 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 முத்து வெளியே வருது சிப்பிக்குள்ளேருந்து. அது நீங்க இப்போ இதை பார்க்கும்போது ஐயோ என்ன அழகா இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். அடுத்த மேட்ச் வரைக்கும் தான் இது இருக்கு. அடுத்த மேட்ச்ல பார்த்தா இன்னொரு முத்து வருது. இந்த மாதிரி எவ்வளோ ஒரு யங்ஸ்டர்ஸ்லாம் எங்கேருந்து வராங்க, இவங்கெல்லாம் யாரு, ஒண்ணுமே புரியல. இவங்க வந்து டெல்லி இந்த பிரீமியர் லீக்ல ஆடுற பையனா அது, இந்த பதோனி டீம்ல ஆடுறான்னு நினைக்கிறேன் அந்த பையன். என்னங்க ஸ்ட்ரோக் அது, என்ன ஒண்ணுமே புரியல. 9 6 6 4ங்க, 9 6 54 90 ரன் பவுண்டரி இல்லைங்க 102ல.
ஒரு 2 கேட்ச் அதையும் சேர்த்துங்க.
சரி, என்ன என்ன டேலண்ட் இருக்குன்னு இந்தியாவில டேலண்ட் வந்து இதை வச்சுட்டு தான் நம்ம வந்து அரைச்ச மாவே அரைச்சிட்டு இருக்கோம். இந்த பழைய ஆளுங்களை வச்சுட்டு இவ்வளோ டேலண்ட் இருக்கு வெளியே. நீங்க நான் 3-4 டீம் எடுக்கலாம் போல இருக்கு இந்தியாவில இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்தா. ஒவ்வொரு டீம்லயும் ஒரு புது பையனை இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க, அந்த புது பையன் அடிக்கிறாங்க, அந்த புது பையன் பர்ஃபார்ம் பண்றான். ஒன்று இந்த லெக் ஸ்பின் எடுத்துக்கோங்க, திக்வேஷ் எடுத்துக்கோங்க, இந்த விக்னேஷ் புத்தூர் எடுத்துக்கோங்க, எவ்வளவு பேர் வந்துட்டு இருக்காங்க பாருங்க. விபி அதான் அந்த மாதிரி எவ்வளவு பேர் வராங்க பாருங்க. போலிங்ல பார்த்தா நம்ம பழைய ஆளுங்களாம் என்ன ஆனாங்க, ரஷீத் கான் என்ன ஆனாரு, சாகல 16வது அவர் கொண்டு வர்றாரு. சாகல உள்ள கொண்டு வரதுக்கே பயப்பட்டாரு இன்னைக்கு Shreyas Iyer. வேண்டான்னு ஏன்னா போறாது குறைக்கு 2 லெஃப்ட் ஹேண்டர்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க, எக்ஸ்போஸ் பண்ண வேண்டாம்னு அழகா பண்ணிட்டாரு. ஓரமா தள்ளி விட்டாரு அவரை. Dhoni வந்ததுக்கு அப்புறம் தான் சாகலே போலிங்க்கு வந்தார்.
Correct, correct.
So நீங்க அந்த மாதிரி இந்த எஸ்டாப்ளிஷ்டு போலர்ஸ்லாம் காணாம போறாங்க. 4 ஓவர்ல 48 ரன்னு நம்ம ஆளு 2 விக்கெட் எடுத்தாரு.
நீங்க அது அப்கோர்ஸ் அவர் வந்து அந்த அந்த முகேஷ் சௌத்ரி அந்த கேட்ச் பிடிச்சிருந்தாருன்னா ஒரு 12 ரன் சேவ் ஆயிருக்கும். அவருக்கு வந்து அந்த ஒரு விக்கெட்டும் கிடைச்சிருக்கும். 3 for 35, 3 for 36 போயிருப்பாரு. அனாலிசிஸ் நல்லா இருந்திருக்கும். அந்த கேட்ச் விட்டதுனால அது சிக்ஸாவும் போச்சு, அது தொடர்ந்து இன்னொரு சிக்ஸ் போச்சு, ஒரு சிங்கிள் போச்சு, 48 ரன் வந்துடுச்சு உங்களுக்கு 4 ஓவர்ல. பார்த்தா அசிங்கமா இருக்கு ஃபிகரை பார்த்தா. அந்த கேட்ச் பிடிச்சிருந்தா அனாலிசிஸும் நல்லா இருந்திருக்கும், ஃபீல்டிங்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். அது இல்லாம போகுது. ஒரு இது எவ்வளவு செயின் ரியாக்ஷன் பாருங்க. இப்ப பார்த்தா CSK போலிங்கே இல்லை, Ashwin போலிங்கே இல்லை, போச்சு அப்படின்லாம் நம்ம பேசுவோம். இன்ஃபேக்ட் இன்னைக்கு Ashwin போலிங் போச்சு தான், அவருடைய பழைய போலிங்லாம் இல்லை. எங்க 4 ஓவர்ல வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு பால் கூட ஆஃப் ஸ்பின் போடலங்க. ஒரு பால் கொஞ்சம் ஆஃப் ஸ்பின் மாதிரி தெரிஞ்சுது. மற்ற எல்லாமே 3.5 5 ஓவர்ஸ் வந்து கேரம் பால் தான் போட்டாரு. என்ன ஆச்சு அவரோட ஆஃப் ஸ்பின்னுக்குன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஜடேஜாவோட போலிங் என்ன ஆச்சு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. நூறு அமைச்சு இவங்களை ரெண்டு பேருமே நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் திடீர்னு நீங்க கேட்காமலே அந்த CSK போலிங் ஸ்பின்னுக்கு போறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
Ashwin அண்ட் ஜடேஜா ஜென்ரலா பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே T20 கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் விக்கெட் டேக்கிங் போலர்ஸ் கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே டை டவுன் பண்ற போலர்ஸ். ஒரு ரெண்டு அவங்க டைட்டா போட்டுட்டு இருப்பாங்க, இன்னொரு ரெண்டுல விக்கெட் விழும். அந்த மாதிரி தான் பண்ணும். இவ்வளவு நாள் நடந்திருக்கிறது அப்படிதான். ஈவன் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு Ashwin போட்டது கூட சாகல் அந்த எண்டு விக்கெட் எடுப்பாரு, இந்த எண்டு இவர் டைட்டா போட்டுட்டு இருப்பாரு. அப்படிதான் இருந்தது. இப்போ இங்கேயும் அதே மாதிரி பண்றதுன்னா அவங்களால பண்ண முடியும். பட் அதர் எண்டு விக்கெட் எடுக்கிறதுக்கு போலர்ஸ் இல்லை. ஃபாஸ்ட் போலர்ஸ் நடுவில் கொண்டு வர மாட்டேங்கிறாரு Ruturaj. நீங்க பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஓவர் பாக்கி இருக்கு முகேஷ் சௌத்ரிக்கு. முகேஷ் சௌத்ரி சாரி 2 ஓவர் பாக்கி இருக்கு, 2 தான் போட்டாரு அவரு. ஒரு விக்கெட் வேற எடுத்திருக்காரு. அவர் மிடில் ஓவர்ஸ்ல நடுவில் ஒரு ஓவர் கொண்டு வருவாங்கல்ல யூஸ்வலா. ஒரு ஃபாஸ்ட் போலரை நடுவில் ஒரு ஓவர் கொடுத்துட்டு போவாங்க, அப்புறம் ஒரு ஓவர் டெத்துக்கு வச்சுப்பாங்க. அதை விட்டு நடுவுல கொண்டு வர மாட்டேங்கிறாரு. ஸோ நீங்க இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா நூறோட பர்ஃபார்மன்ஸ் பெருசா இல்லை. அதனால இந்த ஜடேஜா அண்ட் Ashwin ஓட போலிங் ரொம்ப ஒண்ணுமே இல்லாத மாதிரி அப்பியர் ஆயிடுச்சு. இது எல்லாத்துக்கும் சேர்த்து அவங்களோட பேட்டிங் எக்ஸலண்டா இருந்தது. பியூட்டிஃபுல்லா டைம் பண்ணாங்க, எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணாங்க. நீங்க வந்து நடுவுல பாத்தீங்கன்னா எல்லாமே சிங்கிள் தான், பின்கோடு மாதிரி தான் இருந்தது ரன்ஸ் பார்த்தா. ஐ மீன் அவங்களோட பேட்ஸ்மேனோட ஸ்கோர் பார்த்தா.
கரெக்ட்.
பட் கடைசியில வந்து அந்த சசாங்க் ஒரு ஆட்டம் ஆன் நம்பருங்க. இதுதான் நான் சொல்றேன். அதாவது தேவையான டைம்ல ஒரு பிளேயர் வந்து நின்று தோள் கொடுக்கணும்ல, அது அந்த டீம்ல ஜெல் அழகா நடந்தது. அந்த ஆர்யா அப்புறம் பாத்தீங்கன்னா பின்னாடி ஜான்சன் வந்து நிக்கிறாரு. 27 ரன் பியூட்டிஃபுல் ஸ்டாண்ட் அது, ரொம்ப குரூஷியல் ஸ்டாண்ட் அது. அது கிட்டத்தட்ட 30 40 50 ரன்ஸ் பார்ட்னர்ஷிப் அது. 27 பால்ல என்னமோ 50 ரன் பார்ட்னர்ஷிப் அவங்களுக்கு. அது எவ்வளவு குரூஷியல் பாருங்க. அந்த பார்ட்னர்ஷிப் நடக்கலன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு CSK ஜெயிச்சிருப்பாங்க.
8 ஓவர் 83க்கு 5ன்னு இருந்த நிலைமையிலேருந்து ரன் ரேட்டை எந்த விதத்துலயுமே டிராப் பண்ணாம அப்படியே கொண்டு வந்து 200 பிளஸ் ரன் அடிக்கிறது அப்படிங்கறதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். அந்த இன்டென்ட்டை கொஞ்சம் கூட விடவே இல்லை.
பெரிய விஷயம் தான். அதுதான் சொல்றேன். அந்த இடத்துல நம்ம CSKவோட போலிங்கும் நல்லா இல்லாம போயிடுச்சு.
ஃபீல்டு நல்ல போலிங் நல்லா இல்லைங்கிறதுக்கு மெயின் காரணம் ஃபீல்டிங் நல்லா இல்லை. கேச்சஸ் விட்டுட்டே இருந்தாங்க. விஜய் சங்கர் 2 கேட்ச் விட்டாரு. கலீல் அகமது ஒரு ரிட்டர்ன் ஒரு கேட்ச் விட்டாரு. முகேஷ் சௌத்ரி ஒரு கேட்ச் லைன்ல விட்டாரு. காலை தூக்கி அவன் வெளியே வைக்கிறாரு.
ரச்சின் ரவீந்திரா.
ரச்சின் ரவீந்திரா பாருங்க, ரச்சின் ரவீந்திரா எல்லாம் கேட்ச் விடுறாருன்னா அப்புறம் நம்ம என்னத்தை பேசுவோம்? நேரம் சரியில்லைன்னா எல்லாம் இப்படிதான் வரும்.
ஜடேஜா நீங்க சொன்னீங்க விக்கெட் டேக்கிங் பவுலர்ல ரன் கண்டெயின் பண்ணி போடுற பவுலர் அப்படின்னு சொன்னீங்க. பட் ஆனா இன்னைக்கு அவர் வேலையை அவர் கரெக்டா தானே செஞ்சாரு. 3 ஓவர் 18 ரன் தான் கொடுத்திருந்தாரு. அவர் அந்த
சூப்பரா போட்டாரு. என்ன அப்ப போட்டாரு. பட் அவர் 4 ஓவர் கம்ப்ளீட் பண்ணாரா?
குடுக்கல.
அதை தான் நான் சொல்ல வரேன். இது நீங்க போன மேட்ச் இதே தப்பு பண்ணாரா? போன மேட்ச் முகேஷ் சௌத்ரிக்கு போலிங் கொடுத்ததை பத்தி நம்ம பேசணுமா? 2 ஸ்பின்னருமே கோட்டா கம்ப்ளீட் பண்ணல. 19th over Mukesh Choudhary கொடுத்தாருன்னு திருப்பி திருப்பி அதே பேசணுமா? ரெண்டு மூணு தடவை பேசிட்டோம்.
கரெக்ட்.
ஓகே, இந்த மேட்சும் பாருங்க அதே தான் நடந்தது. இந்த மேட்ச் ரன் கன்சீட் பண்ற ஆளு பத்திரானாவை போட்டு அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. பத்திரானாக்கு அந்த கரெக்டா காலில் பால் இறங்கல அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. நீங்க அவர்கிட்ட ஃபீட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
ஓவராலா ருத்ராஜோட கேப்டன்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க? 5 மேட்ச் நடந்திருக்கு. ஒரே ஒரு மேட்ச் தான் ஸ்டார்ட் பண்ண இது வந்து வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தொடர் தோல்விகள். எப்படி பாக்குறீங்க அவரோட கேப்டன்சியை?
Not very impress. I am not impress.
எதனால சார்? என்ன பண்ணணும் அவர் இன்னும் பெட்டரா?
ஒரு கேப்டன்சிக்கு ஒன்று தேவையான எல்லாம் பண்ணணும். ஒன்றும் நீங்க வந்து இப்போ பாருங்க, டாஸ் வின் பண்ணி அவர் எடுக்கிற டெசிஷன்ல இருந்து மேபி அது கூட நீங்க வந்து ஒரு கோச்சோட இன்புட் அதுக்கு இருந்திருக்கலாம். அவங்கெல்லாம் உள்ள மேனேஜ்மெண்ட் வந்து சொல்லியிருக்கலாம், நீங்க டாஸ் வின் பண்ணா நீ ஃபீல்டிங் எடுத்துருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இவர் வந்து தான் தோன்றித்தனமா இவர் ஒரு டெசிஷன் எடுத்திருக்க மாட்டார். அதுக்கு அது மார்ஜின் கொடுத்துடலாம். பட் உள்ள நடக்கிற போலிங் சேஞ்சஸ், உள்ள நடக்கிற செட் பண்ற ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து ஒரு கேப்டன் கையில தானே இருக்கு. முக்கியமா போலிங் சேஞ்சஸ். போலிங் சேஞ்சஸும் நீங்க ஒவ்வொரு ஓவரும் உள்ளேருந்து ஆளுங்க தப்பு தப்புன்னு ஓடி வருவாங்க தெரியுமா? அவங்க வந்து உங்களுக்கு உள்ளேருந்து வர இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் நீங்க பண்றீங்கன்னா நீங்க எதுக்கு லீட் பண்ணணும்? உங்களுடைய திங்கிங்கை நீங்க வந்து எக்ஸிபிட் பண்ண முடியலன்னா you are fit for nothing, அவ்வளவுதான். நீங்க ருத்ராஜோட கேப்டன்சி பூரா எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு இந்த 5 மேட்ச்.
சார், இதனால அவரோட பேட்டிங்கும் அடிபடுது. அவர் ஏன் ஓப்பனிங் இறங்க மாட்டேங்கிறாரு? ஆக்ஷன்லயே அவர் முடிவு பண்ண ஒரு விஷயம் ஒன் டவுன்ல தான் இறங்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்ததா சொல்லப்படுது. அவர் ஓப்பனிங் தான் நல்லா செட் ஆயிருந்தாரு, நல்லா விளையாடிட்டு இருந்தாரு. ஏன் அதை வந்து அவர் மாத்திக்க விரும்புறாரு?
உங்களுக்கு 2 சாலிட் நியூசிலாந்து ஓப்பனர்ஸ் இருக்காங்க. நீங்க மிடில் ஆர்டர்ல ஒன் இந்தியன் பேட்டர்ஸ் பிரமாதமா இல்லை. இந்த ஒரு விஷயத்துல வந்து நான் ருத்ராஜை சப்போர்ட் பண்ணுவேன். காரணம் என்னன்னு கேட்டா, உங்களுக்கு மிடில் ஆர்டர்ஸ்ல இந்தியன் பேட்டர்ஸ் உங்களுக்கு இருந்த அந்த அம்பட்டி ராயுடுவோ, ரஹானே மாதிரியோ, ராபின் உத்தப்பா மாதிரி ஒரு ஆள் இல்லை. மிடில் ஆர்டர்ல இருந்த ஆள் வந்து பர்ஃபார்ம் பண்ணல திரிபாதி. ஸோ நீங்க விஜய் சங்கர் நம்ம பார்த்துட்டோம், அந்த மாதிரி ஒரு பேட்டிங்ல தான் அவர் இருக்காரு. அவர் வந்து ஸோ அவர்கிட்ட எதிர்பார்க்கறது இல்லை.
உங்களுக்கு மிடில் ஆர்டர்ல வந்து இந்தியன் பேட்ஸ்மேன் இல்லாத பட்சத்துல நீங்க ஃபாரின் பிளேயர்ஸை தான் உள்ள கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு உங்களுக்கு. அந்த ஃபாரினர்ஸா இருக்கிறது யாரு உங்களுக்கு? ஒண்ணு சாம் கரன் வந்து போலிங் ஆடணும். போலிங் கூட உங்களுக்கு ஆள் இருக்கு. நீங்க கலீல் அகமது நல்லா தான் போடுறாரு. பத்திரானா நீங்க அனுப்ப போறது இல்லை, கண்டிப்பா அவர் உள்ள இருக்க போறாரு. இந்த மீதி இருக்கிறதுக்கு இந்த முகேஷ் சௌத்ரியோ இல்ல காம்போஜோ வச்சு ஓட்டிக்க போறீங்க, நான் சொல்றேன். ஸோ நீங்க ஃபாரினர் எங்க எடுத்துட்டு வருவீங்க? ஓப்பனிங்ல தான் எடுத்துட்டு வர முடியும், டாப் ஆர்டர்ல தான் எடுத்துட்டு வர முடியும். உங்களுக்கு அமக்கலமா அமைஞ்சிருக்கு ரெண்டு ஓப்பனர், சாலிட் ஓப்பனர். இந்த ரெண்டு ஓப்பனரையும் எந்த குறையும் சொல்ல முடியாது. நியூசிலாந்து கண்ட்ரிக்கு அவங்க ஓப்பன் பண்றவங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்கள நீங்க எப்படி நீங்க கண்டினியூஸா ட்ராப் பண்ணுவீங்க? ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் உட்கார வைக்கலாம். ஸோ அவங்கள நீங்க டீம்ல எடுத்துட்டு யூட்டிலைஸ் பண்ணலைன்னா என்ன பிரயோஜனம் இருக்கு? பட் அவங்கள யூட்டிலைஸ் பண்ணும்போது அவங்களுக்கு தேவையான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அனுப்பப்படுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஒட்டி ஆடணும், ஒருத்தர் அடிக்கணும். ஒன்று ரெண்டு பேரும் ஒட்டி ஆடுறாங்க, இல்லை ரெண்டு பேரும் அடிக்க போறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு கோஆர்டினேஷனே இல்லை. அந்த மாதிரி இருக்கு. ருத்ராஜை பொறுத்த வரைக்கும் நம்பர் 3 ஆடுறது வந்து வேற வழி கிடையாது. அவர் நம்பர் 3 தான் ஆடணும். இல்லைன்னா ரச்சின் ரவீந்திரா நம்பர் 3 ஆடணும், Ruturaj ஓப்பன் பண்ணணும். It makes no difference. 1 2 3க்குள்ள அவங்க 3 பேர் பண்ணிக்கணுங்க, அவ்வளவுதான். நீங்க வந்து இந்த நம்பர் 3 ஆடுறவர் நம்பர் 2க்கு போறதுனால அப்படியே CSK ஓட தலையெழுத்தே மாறிட போகுதான்னு அதெல்லாம் நான் ஒத்துக்க தயார் இல்லை. நம்பர் 2ல அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிற ஆளு 3ல அடிக்கிறதுக்கு என்ன பிரச்சனை? செகண்ட் திங், நம்பர் 3க்கு அவர் எப்போ வர்றாரு? பவர் பிளேலே தான் வந்துடுறாரு எல்லா மேட்சும். இன்னைக்கு தான் இல்லை, இன்னைக்கு தான் பவர் பிளேல இல்லை.
இந்த
ஸோ நீங்க வந்து இன்னொரு ஆங்கிள் எனக்கு என்ன தோணுதுன்னா, ஈஸ்வர் அவர் இன்டென்ஷனலாவே நம்பர் 3க்கு ப்ராக்டிஸ் பண்றாரோன்னு தோணுது எனக்கு. இந்தியன் டீமுக்குள்ள கிராக் பண்றதுக்கு இனிமே ஓப்பனிங்ல அவருக்கு சான்ஸ் இல்லை.
கரெக்ட்.
ஏன்னா ஜெய்ஸ்வாலும் கில்லும் சாலிடா இடத்த போட்டு அமுக்கிட்டாங்க. உங்களுக்கு அதையும் மீறி நடுவுல ஒண்ணு பண்ணணும், இல்ல அவங்களுக்கு ஒரு பேக்கப் வேணும் அப்படின்னா சாய் சுதர்ஷன் ரெடியா தட்டிட்டு நிக்கிறாரு கதவை. ரொம்ப அடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னா அபிஷேக் சர்மா ஏற்கனவே உள்ள வந்து கொஞ்சம் ஒரு செஞ்சுரி இன்ஜுரி அடிச்சுட்டு போயிருக்காரு. நீங்க அவரை கம்ப்ளீட்டா ரூல் அவுட் பண்ண முடியாது. இந்த சீரீஸ்ல IPL சரி அடிக்கலங்கிறத வச்சுட்டு கன்சிடர் பண்ணாதீங்க. இந்தியாவுக்கு அவர் செஞ்சுரி அடிச்சிருக்கிற ஆளு, சுத்தமா தூக்கி வெளியில தூக்கி போட்டுற முடியாது. அவர் இருக்காரு. ஸோ ஓப்பனிங் ஸ்லாட்டு உங்களுக்கு Ruturaj நுழையறதுக்கே இல்லை நேஷனல் லெவல்ல நீங்க பாத்தீங்கன்னா. அதனால அவர் எந்த ஸ்லாட் இருக்குன்னா 1 டவுன் நம்பர் 3 ஸ்லாட் இருக்கு அவருக்கு. அந்த 3 ஸ்லாட்டை எங்க எப்படியாவது பிடிக்கணும். மேபி இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு ரோஹித் சர்மா, கோலி இவங்கெல்லாம் ரிட்டையர் ஆயிட்டா அந்த இடத்துல வேக்யூம் கண்டிப்பா வரும். நம்ம ஸ்டெபிலைஸ் பண்ணி வச்சுக்கணும் அந்த இடத்துல சொல்லிட்டு இப்போல இருந்தே ஒரு ஹோம்ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னு எனக்கு தோணுது. அதனால நம்பர் 3 தான் அவர் கான்சென்ட்ரேட் பண்றாரு இப்போ.
ஏன்னா இப்ப இதனால இந்த சீரீஸ் வந்து கையை விட்டு போறதை நம்மளால நல்லாவே பார்க்க முடியுது. இந்த பேட்டிங் லைனப்ல பாத்தீங்கன்னா பவர் ஹிட்டிங் எபிலிட்டி உள்ள பர்சன் பாத்தீங்கன்னா சிவம் டூபே. அவரால் பெருசா இந்த 5 மேட்ச்லயும் சோபிக்க முடியல. அதுக்கு அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா ஜெமி ஓவர்டன் மட்டும்தான் இருக்காரு. அவருக்கு ஒரு மேட்ச் மட்டும்தான் வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவரை எடுத்துட்டு தான் கான்வே உள்ள எடுத்துட்டு வந்தாங்க. அப்போ அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்ணணும்னா ஜெமி ஓவர்டன் மாதிரியான ஒரு ஆளை கொண்டு வந்தாதானே அந்த இடத்துக்கான எக்ஸ்போஸ் கிடைக்கும்.
கண்டிப்பா ஜெமியார் ஓவர்டனை உள்ள கொண்டு வரதா இருந்தா கான்வே உட்கார வைக்கணும். கான்வே உட்கார வைக்கிறதா இருந்தா நீங்க திருப்பி திரிபாதியை வச்சு ஓப்பன் பண்ணணும், இல்ல Ruturaj ஓப்பன் பண்ணணும், திரிபாதி ஒன் டவுன் வரணும்.
ஸோ இப்படி
ஒரு இந்தியன் பேட்டர், இப்ப நான் இவ்வளவு நேரம் சொன்னேன்னா ஒரு இந்தியன் பேட்ஸ்மேன் உள்ள வரணும். அந்த இந்தியன் பேட்ஸ்மேன் பர்ஃபார்ம் பண்ணல, கொடுத்து பார்த்தாங்க பண்ணலையே, 3 மேட்ச் கொடுத்தாங்களே திரிபாதி, ஒன்றும் பண்ணலையே. அதனால இப்ப திருப்பி ஹூடாவை தான் கொண்டு வரணும். அடுத்தது உங்களுக்கு எங்க இருக்கு ஆளு? இவங்க வந்து ஆந்திரே சித்தார்த்துக்குலாம் கொடுக்கறதா இல்லை, அவங்களாம் எழுதி கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு நான் இந்த நீங்க ஸ்குவாட்ல வருது எங்களை பார்த்துட்டு நீங்க உட்கார்றதுக்கு தான், நீங்க கிரவுண்ட்ல எல்லாம் இறங்கி ஆடுவீங்கலாம் எதிர்பார்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரி தான். இன்னைக்கு கூட நான் எதிர்பார்த்தேன் சிவம் துபே ஒன்றும் அடிக்கல, இன்னைக்கு கூட இம்பாக்டா ஆந்திரே சித்தார்த்தை இறக்குவாங்களோ, ஏன்னா சேசிங் ஒருவேளை, ஏன்னா அந்த பையன் வந்து ஃப்ரண்ட் ஆஃப் the wicket பியூட்டிஃபுல்லாக ஆடுற ஒரு பையன், நான் பார்த்துருக்கேன் சித்தார்த்தோட பேட்டிங்கை. ஸோ ரொம்ப நல்லா அடிச்சு ஆடுற ஆள். அந்த மாதிரி ஒரு ஆளை இப்போ சும்மா ஒரு சான்ஸ் எடுத்து நீங்க சித்தார்த்தை இறக்கி விட்டு பார்க்கலாம் அப்படின்னு இம்பாக்ட் பிளேயரை தூபேக்கு பதிலாக அவரை இறக்குவாங்களோ அப்படின்னு நினைச்சேன். இன்னொன்று, இந்த இம்பாக்ட் பிளேயரை பொறுத்த வரைக்கும் இன்னொன்று சொல்லிடணும். இம்பாக்ட் பிளேயரை சிவம் துபே வைக்கிறதுல என்ன லாஜிக் இருக்குன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா சிவம் துபே நல்ல ஃபீல்டர், அட்லீஸ்ட் டால் ஃபீல்டர், லைன்ல நிற்கக்கூடிய ஒரு ஆள். உங்களுக்கு லைன்ல வந்து நல்ல டால் ஃபீல்டர்ஸ் வேணும். லைன்ல கொண்டு போய் குட்டை குட்டையா இருக்கிற ஆளுங்க நிற்க வைக்கிறதுல பிரயோஜனம். ஸோ டாலா இருக்கிறவங்க வேணும். அவர் is a tall guy, அவர் லைன்ல நிற்கிற ஆளு, நல்ல அத்லெட்டிக் பாடி, ரன் ஓடக்கூடிய ஒரு ஆளு. ஸோ அவரை நீங்க ஃபீல்டிங் யூஸ் பண்றதே இல்லாம போயிடுச்சு. நீங்க இம்பாக்ட் யூஸ் பண்றதுனால ஒரு போலரை வச்சுக்கிறீங்க, அந்த போலரை 10 ரன் அனுப்பிட்டு அப்புறம் நீங்க இவரை பேட்டிங் மட்டும் உள்ள கொண்டு வரீங்க. சரி, பேட்டிங் மட்டும் கொண்டு வரீங்கன்னே வைங்க. ஒரு பேட்ஸ்மேனுக்கு வந்து இந்த உடம்புல அந்த மொமெண்டம்ங்கிறது வேணும். கிரிக்கெட் மேட்ச் ஆடுறதுக்கு கொஞ்சம் துரு துருன்னு நிற்கணும், நிற்கணும், நடக்கணும், ஓடணும், இது பண்ணணும், 2 பாலை பிடிச்சி தூக்கி போடணும், அதெல்லாம் இருந்தாதான் you are into the game. அந்த ஃபீலே உங்களுக்கு வரும். நீங்க அள்ளி போட்டு அண்டால அமுக்கி வச்சிருக்க புளி மாதிரி ட்ரெஸ்ஸிங் ரூம்லேயே உட்காந்துருப்பீங்க. திடீர்னு வந்து பேட்டை கையில பிடிச்சி போய் ஆடுறான்னா உடம்பே வளையாது உங்களுக்கு. எங்கேருந்து அவருக்கு ஸ்ட்ரோக் வரப்போகுது? மேட்ச் ஆஃப்டர் மேட்ச் இது நடக்குது. ஒரு மேட்ச் பண்ணலாம், 2 மேட்ச் பண்ணலாம். அவரை வந்து எழுதி பட்டம் எழுதி கொடுத்துருக்காங்க இம்பாக்ட் பிளேயர் அவர்னு. Is an allrounder யார். நீங்க அவனை டீம்ல எடுக்கிறது ஒரு ஆல்ரவுண்டர் எடுக்கிறீங்க, இம்பாக்ட் பிளேயர்னா எடுக்கிறீங்க அவன்.
வேணாங்க, இது தயவு செஞ்சு எனக்கு வாய் கலர்.
Shreyas Iyer RR கூட ஒரு தோல்வி, அங்கேருந்து கம்பேக் கொடுத்து ஒரு வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. 4 மேட்ச் விளையாடி இருக்காங்க, அதுல 3 மேட்ச் வெற்றி ஆயிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க ஓவராலா பஞ்சாப்?
பஞ்சாப் டீம் நல்லா இருக்கு. Shreyas Iyer கேப்டன்சி ரொம்ப நல்லா இருக்கு. அதனால அவங்க வந்து அங்கே அந்த அந்த டீமோட ஸ்ட்ரென்த்னாலையும் பேட்டிங் ஸ்ட்ரென்த்னாலையும் போலிங் ஸ்ட்ரென்த்னாலையும் கேப்டன்சினாலையும் அவங்க மேலே வராங்க. But as a batsman Shreyas ஐயரோட form, அவரோட அந்த ஆட்டிடியூட், அவர் ரெண்டு மேட்சா ஆர்ச்சருக்கு அன்னைக்கு ஜாஃப்ரா ஆர்ச்சருக்கு போல்டானது, இன்னைக்கு போல்டானது, ரெண்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமான ஆட்டிடியூட் தெரியுது. இது இருந்ததுன்னா அவருக்கு அவரோட தனிப்பட்ட முறையில் அவர் பர்ஃபார்மன்ஸ் கண்ணா பின்னான்னு அடிபடும். பாயிண்ட் ஒன், இது வந்து ஹை டைம் வந்த உடனே நின்ன இடத்துல இருந்து அக்ராஸ் the bad ஆடுறது, லைன்ல வர பாலை அக்ராஸா ஆடுறாரு, மிடானுக்கும் மிட் விக்கெட்டும். அது வந்து வாங்கி விட்டுக்கிறாரு உள்ள ரெண்டு மேட்சும். ஸோ நமக்கு பேக் டு பேக். ஸோ அவர் இந்த மாதிரி இந்த ஆட்டிடியூடோட கிரிக்கெட் ஆடினாருன்னா கஷ்டம், ஆஸ் அ பேட்ஸ்மேன் கஷ்டம். மற்றபடி எல்லாத்துலேயுமே ஓகே. இன்னொன்று ரெண்டு ரெண்டு லைபிலிட்டிஸ் அந்த டீம்ல இருக்கு. நம்ம முதல்லயே பேசின இதுதான். அவங்கள வந்து தவிர்க்க முடியாது, ஆனா அவங்களால எந்த பிரயோஜனமும் இருக்காது அப்படின்னு.
Correct, correct,
ஸ்டாய்னிஸும் மேக்ஸ்வெல்லும் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு அந்த அந்த டீமுக்கு ஒரு பாரமா இருக்காங்க. அவங்கள என்ன பண்றதுன்னு புரியல. புள்ள பூச்சி மடியில கட்டியிருக்க மாதிரி அந்த மேனேஜ்மெண்ட் வந்து அவங்களை இறக்கி விட்டுறதா இல்ல உள்ளே வச்சு அவதிப்படுறதா ஒன்றும் புரியல. ஏன்னா ஏதாவது ஒரு மேட்ச்லயாவது ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் பர்ஃபார்ம் பண்ணா கூட பரவாயில்ல, இன்னொருத்தரை தாங்கிக்கலாம். ரெண்டு பேரும் ரெண்டு டிபார்ட்மெண்ட்டையும் பேட்டிங் போலிங் ரெண்டுத்துலயுமே ஃபெயில் ஆறாங்க. அதுவும் பேட்டிங் சுத்தம். மேக்ஸ்வெலுக்கு வந்து அந்த மாதிரிலாம் ஒரு பேட்டிங்லாம் அடிச்ச ஒரு ஆளானே தெரியல எனக்கு தெரிஞ்சு. இன்னைக்கு இருக்கிற ஃபார்முக்கு இன்னைக்கு அவர் ஆடுற ஸ்டைலுக்கு நம்பர் 11 கூட அவர் லாய்க்கு இல்லை, அப்படிதான் ஆடிட்டு இருக்காரு. ஸோ இந்த ரெண்டு பேரோட ஸ்லாட்டை அவங்க ஒரு திடீர்னு ஒரு நல்ல டெசிஷன் எடுத்தாகணும். இந்த ரெண்டு பேரையும் வச்சு குப்பை கொட்ட முடியாது இந்த டீம்ல. யாராவது ஒருத்தர் தான் தாங்க முடியும். ஒரு அழுக்கு இருந்தா போதும், ரெண்டு அழுக்கு இருந்துச்சுன்னு ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்கு அவங்க நிவர்த்தி பார்க்கணும். இன்னும் போக போக டைட்டா இருக்கும் IPL ஓட மேட்சஸ்லாம், இந்த ரவுண்ட்ஸ்லாம் வரக்கூடிய இது வந்து ரொம்ப காம்படிட்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நல்லா ரொம்ப ஹார்டா ஃபைட் பண்ற டீம்ஸ் இருக்காங்க. அன்அசியூமிங் டீம்ஸ், நம்ம எதிர்பார்க்காத டீம்ஸ், எதிர்பார்த்த டீம்லாம் நம்மலாம் பேனல் டிஸ்கஷன்ல நான்லாம் கூட எம்ஆர்சி நகருக்கு கப்பு வருங்களாம் வந்து பேசிட்டு இருந்தேன். அந்த மாதிரி இருக்கிற டீம்லாம் காணாம போயிருக்காங்க இது வரைக்கும். CSK எடுத்துக்கோங்க, காணவே காணும். நீங்க அப்படி கேகேஆர் ஃபைட் பண்றாங்களே தவிர மேல வர முடியல. நீங்க பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா ஜிடி மேல இருக்கு, டிசி மேல இருக்கு, அந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்காத டீம்லாம் மேல உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் இந்த மிடில் ஆர்டர் வந்து அவங்க சரி பண்ணணும்.
correct.
பண்ணினாங்கன்னா it's a team to be reckoned with டெஃபினட்டா.
ஓகே சார், பார்க்கலாம். CSK தொடர்ந்து ஒரு 4 தோல்வி, இதை தொடர்ந்து அடுத்த மேட்ச் ஹோம்ல இருக்கு, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஈஸ்வர்.